அனைவருக்கும் வணக்கம். எனது மனமார்ந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்கள் எல்லாருக்குமே வந்து நான் தெரியப்படுத்திக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த புத்தாண்டை நீங்கள் கொண்டாடுங்க. இந்த ஆண்டு துவக்கமே நமக்கு அற்புதமான நாளில் அற்புதமான சேர்க்கையில் வந்து பிறந்திருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள், கனவுகள், ஆசைகள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிச்சயம் வந்து பூர்த்தியாகும். எல்லாரும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடவும் மன தெளிவோடவும் நிம்மதியோடவும் மகிழ்ச்சியோடவும் வாழ்வதற்கு இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்று நமக்கு ஆங்கில புத்தாண்டுங்க. அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளாகட்டும் வருடத்தின் முதல் நாளாகட்டும் அந்த நாட்களில் நம்ம செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்கள் அந்த மாதம் முழுக்க அந்த வருடம் முழுக்க வந்து தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நீங்கள் தான தர்மங்கள் செய்கிறது, கோவிலுக்கு போகிறது, மேலும் இன்று ஒரு குறிப்பிட்ட மூன்று பொருட்களையாவது நீங்கள் வாங்கி வீட்டில் வைங்கன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது என்னன்னு பார்த்துட்டு அந்த பொருட்களையாவது நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கிறது, இதெல்லாமே நல்ல ஒரு வருமானத்தை நமக்கு பெருக்கி தரும். பண கஷ்டம் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த நாள் குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உரியதாக வந்து அமைஞ்சிருக்குது. பொதுவாகவே இந்த நாட்களில் நம்ம வந்து பணவரவுக்கான பரிகாரம், நகை சேர்வதற்கான பரிகாரம் எல்லாம் வந்து செய்வோம். இப்படி மாதத்தின் முதல் நாள், வருடத்தின் முதல் நாள் எல்லாமே இந்த வியாழக்கிழமை நாளில் அமைஞ்சிருக்கிறது நமக்கு இன்னும் வந்து பேர் அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா குபேர பிரதோஷமும் இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய ஐந்து விதமான பரிகாரங்கள் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று, குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அதை நீங்கள் இந்த நாளில் எந்த நேரத்தில் குளிச்சிங்கனாலும் அது மாதிரி வந்து குளிச்சிக்கலாம். அதே பதிவிலே கையில் தடவ வேண்டிய ஒரு பொருள் குறித்தும் சொல்லியிருப்பேன். அடுத்து பார்த்திங்கன்னா இன்று காலை அல்லது மாலை வீட்டு பூஜை அறையில் நீங்கள் எந்த தீபம் ஏற்றுனீங்கனாலும் சரி அதில் ஒரு பொருள் சேர்த்து ஏற்றுங்க, கோடீஸ்வர யோகம் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்று ஒரு முறையாவது சொல்ல வேண்டிய ஒரு வரி குறித்து சொல்லியிருப்பேன். ஒரு பாசிட்டிவான அஃபர்மேஷன், அதை நம்ம சொல்வதன் மூலமாக நல்ல ஒரு மாற்றம் நம்ம வாழ்க்கையில் வந்து ஏற்படும்னு சொல்லலாம். அடுத்ததாக இருபது ரூபாய் பரிகாரம் ஒன்று சொல்லியிருக்கிறேன். செய்முறை விளக்கத்தோடு வந்து காட்டியிருப்பேன். அந்த பரிகாரத்தை வருஷத்துக்கு ஒரு முறை செஞ்சோம் அப்படின்னாவே போதும், அந்த வருடம் முழுக்க நமக்கு பண மழையாக பொழியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் நான் சொன்ன வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்ட் ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் நம்ம சேனலில் ரெகுலராக சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம் தான். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள், மேலும் அவசியமாக எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக மந்த்லி ஷீட்டோ அல்லது டெய்லி கேலண்டர் ஷீட்டோ வந்துட்டு வாங்கி வச்சுருப்பீங்க. எல்லாரும் வாங்கியிருப்பீங்க. வாங்காதவங்க இந்த வாரத்தில் நீங்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு வந்து அதிகம் இல்லையா? அந்த மாதிரி வாங்கினீங்க அப்படிங்கும்போது நான் சொல்லக்கூடிய ஒரு திசையில் நீங்கள் அந்த கேலண்டரை வந்துட்டு மாட்டி வைங்க. அதே போல் நான் சொல்லக்கூடிய ஒரு வரியை நீங்கள் அந்த கேலண்டரில் வந்துட்டு எழுதி வைங்க. இதை மட்டும் பண்ணீங்க அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக வருடம் முழுக்க பணம் வந்து தட்டுப்பாடு இல்லாமல் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். வாஸ்து சாஸ்திரப்படி ஒரு சில பொருட்கள் இந்த திசையில் தான் இருக்கணும், இந்த திசை பார்த்து தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்குது. நாம் அதை வந்து பெருசாக எடுத்துக்காமல் அங்கேயும் இங்கேயுமா ஒவ்வொன்று வச்சுருப்போம். அதன் விளைவு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று உடம்புக்கு பிரச்சனைகள் வரலாம், அல்லது வீண் விரைய செலவுகள் ஆகலாம். வாங்குற பொருட்கள் அடிக்கடி வந்து பழுதாயிட்டு அதுக்குன்னு நம்ம வீண் விரைய செலவு பண்ணுற மாதிரி வரும், மருத்துவ செலவு பண்ணுற மாதிரி வரும், பணம் திருடு போகும், யார்ட்டையாவது கொடுத்து ஏமாறுவோம், உடல் சோர்வாக இருக்கும், மனம் சோர்வாக இருக்கும், இதெல்லாம் வந்து ஏற்படும். நாம் இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னவோ அப்படின்னு சொல்லி நினச்சிக்குவோம். ஆனால் அப்படி கிடையாது. நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த பொருளும் அது இருக்கக்கூடிய அந்த திசையுமே அதுக்கு பெரிய ஒரு காரணம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது காலத்தை குறிக்கக்கூடிய கடிகாரமாகட்டும் கேலண்டர் ஆகட்டும் இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. இப்போது இன்னொரு விஷயத்தையும் இந்த பதிவில் உங்களுக்கு நானே சொல்லிடுறேன். நீங்கள் வந்து சுவாமி படம் போட்ட கேலண்டர் வந்து வீட்டில் வாங்கி மாட்டுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதுக்கு வந்து பூஜை அறையில் இருக்கிற சாமிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் வந்து கொடுக்க தேவையில்லை. அதாவது அதுக்கு பொட்டு வைக்கிறது, பூ வைக்கிறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ண தேவையில்லை, சரிங்களா? அது வந்து எப்பவும் போல் ம சீட்டாக மட்டும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் நீங்கள் சுவாமி படம் இருக்கிற கேலண்டர் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த கேலண்டரை நீங்கள் வந்து வீட்டில் மறுபடியும் வச்சுக்க வேண்டாம். அது நீங்கள் எங்கேயாவது கோவில் குளம் போனீங்கன்னா அங்கே நீங்கள் தூக்கிட்டு போயிட்டு அங்கே எங்கேயாவது மரத்துக்கடியில் வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. அது வந்து ஷீட்டு கிழிக்கிற பழக்கம் இல்லை, நான் அப்படியே வச்சுருப்பேன், ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு அதில் மேலே மேலே தூக்கி வச்சுருப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை கோவிலில் தாராளமாக வைக்கலாம். அங்கே வரக்கூடிய பக்தர்கள் விபூதி எடுக்கிறதுக்கு கூட அது வந்துட்டு பயன்படுத்திக்குவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் யூஸ் ஆகும். வீட்டுக்கு பக்கத்தில் ஆறு, குளம், ஏரி இந்த மாதிரிலாம் இருந்துச்சுங்கும்போது நீங்கள் சாமி படத்தினுடைய அந்த அட்டையை வந்துட்டு அதில் வந்துட்டு விட்டுறது நல்லது. அது வந்து நமக்கு சென்டிமெண்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம அதை வச்சுட்டு இருக்க தேவையில்லை, சரிங்களா? இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் அதை அப்புறப்படுத்திடுங்க.
இந்த மாதிரி ஆறு, குளம், ஏரியெல்லாம் பக்கத்தில் இல்லை அப்படிங்கும்போது ஒரு பெரிய பக்கெட்டில் தண்ணீர் பிடிச்சி வச்சு அந்த சுவாமி காலண்டரை ஒரு ரெண்டு மூணு நாள் ஊற வச்சு அதன் பிறகு நீங்கள் அப்படியே வந்து எங்கேயாவது தூக்கி ஊற்றிடலாம். ஏன்னா நல்லா ஊறிச்சுனாவே எல்லாம் கரைஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அதை டிஸ்போஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்.
கண்டிப்பாக அது வந்து பூஜை அறையில் வந்து வைக்க வேணாம். அந்த சாமி நமக்கு பிடிச்ச மாதிரியே இருந்தாலுமே நம்ம அது வந்து பூஜை அறையில் வந்து வைக்க வேண்டாம். ஏன்னா பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி படத்தை நம்ம நிரந்தரமாக வச்சுக்குவோம். ஆனால் இந்த கேலண்டரில் இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு மென்ஷன் பண்ணிக்கும் போது அது வந்து நமக்கு முடிஞ்சு போன விஷயம். அது திரும்ப வந்து நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடாது, சரிங்களா? அதுக்காக தான் இந்த மாதிரி ஷீட்டெல்லாம் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறது. சரி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொதுவான விஷயம். இப்போ எந்த திசையை பார்த்த மாதிரி மந்த்லி சீட்டு அல்லது இந்த டெய்லி ஷீட்டு மாட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை பார்த்த மாதிரி மாட்டணும். அதாவது நார்த்தை பார்த்த மாதிரியோ ஈஸ்ட்டை பார்த்த மாதிரியோ வந்து மாட்டணும். அப்படின்னா எந்த திசையில் நம்ம கேலண்டர் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய செவுத்துல வந்து மாட்டணும், அல்லது மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய செவுத்துல மாட்டணும். இந்த மாதிரி மேற்கு பக்கம் நம்ம மாட்டி வச்சோம் அப்படிங்கும்போது அந்த கேலண்டர் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். அதே போல் தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய செவுத்துல மாட்டி வச்சோம் அப்படிங்கும்போது அது பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். வடக்கு தான் பார்த்திங்கன்னா குபேர திசை, மகாலட்சுமி தாயாருக்குரிய திசை, மகா விஷ்ணுக்குரிய திசை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால் இந்த திசையை பார்த்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு வைக்கணும். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து தெற்கு பக்கம் சுவத்தில் ஒரு ஆணி அடித்தோ அல்லது இப்போ தான் நிறைய வந்து ஸ்டிக்கெல்லாம் வந்து கிடைக்குது, அது மாதிரி டேப் போட்டு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் எடுத்து தெற்கு பக்கம் நல்லா ஒட்டி விட்டுட்டு அதில் வந்து நீங்கள் கேலண்டர் மாட்டுங்க, சரிங்களா? இல்லைன்னா மேற்கு பக்கம் இது மாதிரி வந்து மாட்டி வைங்க. இந்த கேலண்டர் மாட்டும் திசை குறித்து ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு கருத்து சொன்னாலும் இப்போ நான் சொல்கிறது நூறு சதவீத உண்மையான ஒரு விஷயங்க. அதனால் குழப்பம் இல்லாமல் தெளிவாக வந்துட்டு நீங்கள் இந்த திசையில் வந்து மாட்டி வைங்க. உங்களுக்கு இன்னொரு முறை வேணால் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? கேலண்டர் வந்து எந்த திசையை பார்த்த மாதிரி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா வடக்கு அல்லது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். அப்போது நம்ம எந்த சுவத்தில் மாட்டணும்? தெற்கு அல்லது மேற்கு சுவத்தில் வந்து மாட்டி வைக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம மாட்டணும். இதுதான் மிக மிக சரியான முறை. சரி, இப்படி வந்து கேலண்டர் மாட்டியாச்சு. அடுத்து அது டெய்லி ஷீட்டாக இருந்தாலும் சரி, மந்த்லி ஷீட்டாக இருந்தாலும் சரி, அங்கே ஏதாவது ஒரு ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் ஒயிட்டாக எந்த ஒரு எழுத்து இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்துல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை வந்துட்டு நீங்கள் எழுதி வைங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா cash flow cash grow, cash flow cash grow, cash flow cash grow. இதுதான். இதை வந்துட்டு எழுதி வைங்க. இது நம்ம கேலண்டரில் எழுதி வச்சுருக்கிறதுனால அது மந்த்லி சீட்டாக இருந்தாலும் சரி, டெய்லி சீட்டாக இருந்தாலும் சரி, நம்ம போயிட்டு டேட் என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்கு போவோம். அப்போ இது எழுதியிருக்கிறது நம்ம கண்ணில் வந்து படும். இதை நம்ம பார்க்கும்போது படிக்கவும் செய்வோம், அட்லீஸ்ட் மனசுக்குள்ளாரையாவது படிப்போம். இது நல்ல ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து பொதுவான ஒரு வார்த்தை, இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு பண வரவு வரணுங்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட வார்த்தை. இவை தவிர நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு மாதத்துக்கும் உண்டான மணி மந்திரா குறித்தெல்லாம் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஜனவரிக்கு சீக்கிரமாக வந்து வீடியோ போடுறேன். இப்போதைக்கு பொதுவான பலனாக மந்த்லி சீட்டாக இருந்தாலும் டெய்லி சீட்டாக இருந்தாலும் இந்த கேஷ் ஃப்ளோ மற்றும் கேஷ் க்ரோ இதை வந்துட்டு நீங்கள் எழுதி வைங்க. நல்ல ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு ஒயிட் சீட்டில் எழுதி கூட நீங்கள் பளிச்சுன்னு தெரியிற மாதிரி அதில் வந்துட்டு ஒட்டி வைக்கலாம். தினமும் ஒரு முறையாவது நீங்கள் அதை பாருங்கள், படிங்க. இது ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தி தரும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.